இந்த சீமான் வந்து பெரியார் அவர்களை பற்றி ஒரு கன்சர்ன் கமெண்ட் அடித்ததை பெரியாரிஸ்ட்லாம் எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, இல்லை திராவிட கழகங்கள்லாம் எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் எப்படி பண்ணுறாங்கிறத பார்த்துக்கிட்டே வரோம். இதில் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, பெரியாரிஸ்ட்டு திராவிட கழகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாக இதை வந்து அப்ரோச் பண்ணலை. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்களேன். சீமானுடைய ஒத்த ஆள் அவர் பேசுகிறாரு, என்டையர் தமிழ்நாடு என்டையர் உலகத்தில் எல்லா இடத்துலையுமே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஆனால் பெரியாரிஸ்டுடைய சப்போர்ட்டை ஒரு 20-30 கட்சிகள் வந்துட்டு சேர்ந்து எதிர்கோள் கொடுக்குறாங்கன்னு அதை கேட்கவே மாட்டேங்குது. அப்போ ஆழ்ந்து கவனிக்கணும். இதில் சீமான் என்ன இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு, நீங்கள் எங்கே ஃபெயிலியராக இருக்கீங்க அப்படி எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த சொல்கிறேன் பாருங்களேன். அவர் வந்து கிட்டத்தட்ட 14 வருடம் கழித்து இதை பேசுகிறாரு. அவர் ஒரு பிரச்சனையை முன் வைக்கிறாரு. பெரியாரா பிரபாகரனா, தடியா துப்பாக்கியா அப்படின்னு வைக்கிறாரு. அழகழகாக வைக்கிறாரு. எவ்ரி டே பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கணங்களோட வந்து ஒரு பிரச்சனை தூக்கி தூக்கி வைக்கிறாரு. ஆனால் அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய திராவிட கழகங்கள் பெரியாரிஸ்ட் எல்லாமே என்ன எதிர்க்கிறேன், என்ன நீ எப்படி சொல்ல போச்சு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுவ அப்படின்னு ஒரு ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. இது வந்துட்டு சும்மா டிரான்சாக்ஷன்லாம் பேசுகிறாங்களே விட கருத்தியலாகவே பேசவே இல்லை. இதில் ஷாலினி அவர்கள் பேசின ஒன்று மட்டும்தான் எனக்கு பிடிச்சது. என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, சீமான் பெரியார் வந்து பெண்களை பூரா கர்ப்பப்பை எடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அதை ஏன் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாலினி மேடம் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா, அந்த காலத்துல குழந்தைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெண்ணுக்கு வந்து 10 மினிமம் 10 10 15 பிறக்கும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தொடர்ந்து இப்படி குழந்தை பிறக்கிறதுல இருந்தீங்க அப்படின்னா பெண் உரிமையில என்ன, பெண்கள் வந்து வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணவே முடியாது, அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியாது. அப்போ கர்ப்பப்பை வந்து இதுதான் பிரச்சனையா இருக்குது அப்படின்னு ஒரு கோவத்துல சொல்றாரு. அதுக்காக கர்ப்பப்பையே இல்லாத பெண்கள் இருக்கணும்னா அந்த உலகமே இருக்காது. ஸோ அப்படி ஒரு அப்ரோச் இந்த மாதிரி தான் வந்து சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பெண்களை பார்த்து பெரியார் சொல்றாரு, ஆண்கள் வந்து பல பெண்களோட உறவு வச்சுக்கிறான் அப்படின்னா நீங்களும் பல ஆண்களோட உறவு வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னோட வெளிப்பாடுனா ஒரு கோபத்தின் வெளிப்பாடு. ஆண் ஆதிக்கத்தை அடக்குவதற்கு அவன் மட்டும் என்ன எப்படி இருக்கான்னா நீ அப்படி இருக்கணும் அப்படிங்கிற சொல்றாங்க. இதைத்தான் வந்து ஷாலினி சொன்னாங்க. இந்த மாதிரி அவர் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டோ அது சரியோ தவறோ அதை எடுத்து ஆதாரங்களுடன் பெரியார் சொன்னாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க என்னெல்லாம் வாதிக்கிறாங்கன்னா, டெட் டேட்டாவாங்க ஐடியில் செத்து போன சில டேட்டா எடுத்து நீங்கள் அனாலிசிஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு இம்பேக்டே இருக்காது. எக்ஸாம்பிள் என்னன்னா, இவர் வந்து பிரபாகரன் உண்மையிலே பார்த்தாரா, அந்த ஃபோட்டோ வந்து உண்மையிலே எடுத்தாரா, இதெல்லாம் டெட் டேட்டா. ஏன்னா அந்த அந்த சம்பவங்கள்லாம் நடந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் சப்போஸ் அவரே சொல்றார், ஆமா நான் பார்க்கல நான் போகலன்னு வச்சுக்க என்ன அப்படின்னா, இவர் இம்பேக்ட் எப்படி இருக்குன்னா, பிரபாகரன் அப்படிங்கிற ஒருத்தரை வந்துட்டு இன்னைக்கு நம்ம பேசுறோம்னா அதற்கு முழு காரணமே வந்து சீமான் அவர்கள் தான். எத்தனையோ பேர் நேரில் பார்த்துருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு கருத்தியலை அரசியல் எடுத்துட்டு வந்தாங்களாங்கிறது இங்கே கொஸ்டின். இப்போ நெடுமாறனோ வைகோவோ திருமாவளவனோ எல்லாரும் பார்த்துருக்காங்க, வன்னியரசு அவர் இவன் பார்த்துருக்காங்க. ஆனால் பிரபாகரன் படம் போட்டிருந்த ஒரு படத்தை வைத்துக்கொண்டு தன் தோளில் போடுற துண்டுல பிரபாகரன் படத்தை போட்டுக்கொண்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தின ஒரே ஆள் வந்து சீமான் அவர்கள் தான். ஸோ அதற்கு முன்னாடி இவங்க வைக்கக்கூடிய வாதங்கள் எல்லாமே புஷ்வான மாதிரி போயிடுது. ஒரு வீரியம் இல்லாத டேட்டாவாக இருக்குது, செத்து போன டேட்டாவாக இருக்குது. ஸோ என்னோட ரெக்வஸ்ட் என்ன பெரியாரிஸ்டுக்குன்னா, இது வந்து அருமையான களம், பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். பெரியார் அவர்களை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது, விமர்சிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு எதிர்கருத்து சொல்கிறவங்க ஸ்ட்ராங்காக சொல்லுங்க. இப்போ ஷாலினி மேடம் வந்து 2 பாயிண்ட் எடுத்து கரெக்டாக சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்லுங்க, ப்ரூஃப் எடுத்து போடுங்க. அவர் காட்டுமிராண்டித்தனமான மொழி அப்படின்னு ஒன்று சொல்றாரு அப்படின்னா, அது ஏன் காட்டுமிராண்டித்தனமான மொழி சொன்னாரு, இல்லை ஆமா அவர் சொன்னாரு அப்படின்னு எதாவது எடுத்து ஒத்துக்குங்க. ஏன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறோம் நம்ம? அவர் பெரியாரே என்ன சொல்றாரு, பகுத்து ஆராய சொல்றாரு, பகுத்தறிவு சொல்றாரு, மூட நம்பிக்கையில் போகாதீங்க. நீங்க மூட நம்பிக்கையா பெரியார் கரெக்டாக தான் இருந்தாரு, அவர் சொன்னது சரி அப்படின்னு ஏன் இருக்கீங்க? நான் வந்து ரீசெண்டாக சித்தன்னாவாசல் ஒரு இடத்துக்கு போனேன். அது வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு ஓவியக்கலை, தென்னிந்தியாவிலே மிக சிறந்த ஓவியம்னா என்னன்னா சித்தன்னாவாசல் சொல்லுவாங்க. அங்க ஒரு கைடு வந்து எனக்கு சொல்றாரு, யதார்த்தமா சொல்றாரு. எப்படின்னா, அந்த வரைஞ்சிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா 5, 6வது நூற்றாண்டுல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது வரைந்த ஒரு ஓவியத்துல ஒரு பெண்ணை வந்து அவங்க வந்து அழகா சித்தரிச்சிருந்தாங்க. எப்படின்னா, கையில வந்து வளையல் போட்டிருக்க மாதிரி, தொங்கட்டம் போட்டிருக்க மாதிரி, ஹேரை வந்து அழகா க்ரூம் பண்ணி இங்கே நெத்தி சுடிலெல்லாம் வச்சிருக்க மாதிரி அழகா இருந்துச்சு, ஒரு அழகா ட்ரெஸ் பண்ணி. அப்போ அவர் சொல்றாரு, இப்ப எல்லாம் சொல்றாங்க நாகரிகம் இல்லாம நம்ம இருந்தோம்னு சொல்றாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து அவ்வளோ வந்து ஆர்குமெண்ட் அழகா வச்சு அழகா இருந்திருக்கிறாங்க. இங்க பாருங்க, அழகு ஆடை அலங்காரங்கள் அழகா பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய சான்று அப்படிங்கிறாங்க. அப்ப அதை வந்து நம்ம எடுத்து சொல்ல முடியும். நீங்க வந்து திடீர்னு காட்டுமிராண்டியா இருந்தா, நீங்க எங்க பாத்தீங்க தமிழர் காட்டுமிராண்டியா இருந்தான்னு சொல்லிட்டு? 1000 வருடத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு ஒரு ப்ரூஃப் இருக்கு. அவங்க வந்து நாகரிகமா வாழ்ந்ததுக்கான மிகப்பெரிய படைப்பே இன்னும் இருக்குது, அழியாம இருக்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தவறு, அப்ப தவறுன்னு சொல்லலாம். பெரியார் வந்து சொன்னது எல்லாமே சரின்னு ஏன் மூட நம்பிக்கையா இருக்கீங்க நீங்க? எப்படி வந்து ஒரு கோயிலுக்கு போய் ஒரு பக்தர் வந்துட்டு மூட நம்பிக்கையா சில விஷயங்களை பிலீவ் பண்றாங்களோ, அந்த மாதிரி ஏன் நீங்க பெரியார் அப்படி பிலீவ் பண்றீங்க? பெரியார் சொன்னதுல சில விஷயங்கள் சரியா இருக்கலாம், சில தவறாக இருக்கலாம். அவர் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அவர் தவறே சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதைத்தான் நான் சொல்ல வரேன். பெரியாரிஸ்டுகள் வந்து சில விஷயம், ஆமா நீங்க சொன்னது உண்மையில அவர் பேசியிருக்கிறாரு, அதுக்கான எவிடன்ஸ் தான் இருக்குது. சில விஷயங்களை சரியா சொல்லியிருக்காரு, சில விஷயங்கள் தவறா சொல்லியிருக்காரு, சில விஷயங்களை எமோஷனல் சொல்லியிருக்காரு, சில விஷயங்களை வந்து தெரியாம சொல்லிட்டாரு அப்படின்னு தான் அப்ரோச் பண்ணணும். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இவர் வந்து படத்துல நடிக்க போனாரு, பொம்பளைகளோட இருந்தாரு, போர்க்களத்துல இருந்து இவர் இருக்கல, அவர் வந்து ஆமக்கறி சாப்பிடல, இது எல்லாமே டெட் டேட்டா, செத்து போன ஒரு இன்ஃபர்மேஷன். இதை வைத்து அனாலிசிஸ் பண்றது யோசிச்சு பாருங்களேன். ஒரு டேட்டா அனாலிசிஸ் பண்ணும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆக்டிவான டேட்டா வச்சு அனாலிசிஸ் பண்ணும்போது தான் you will get some output. செத்து போன டேட்டா வச்சு அனாலிசிஸ் பண்ணீங்கன்னா ஒண்ணுமே வராது. இது எப்படி தெரியுமா இருக்கு, ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு பாடியை நீங்க ஆப்ரேட் பண்ணும்போது தான் ஒரு எஃபெக்ட், அந்த பையன் உயிரோட வரானா இல்லையா, சரியாச்சா சரியில்லையான்னு தெரியும். செத்து போயிடுச்சு ஒரு பாடி, அதை போய் ஆப்ரேட் பண்ணா It doesn't make any sense. So அதனால் நீங்கள் எடுத்துக்கிற டாபிக் எல்லாமே செத்து போன டேட்டா. அதனால தான் சீமான் குரல் உயர்ந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் வந்து அவர் சொல்கிறது சரி சரி சரின்னு சொல்லி மக்கள் போகிறாங்க. ஸோ உங்களுக்கு சண்டை சரியா இல்லை, சண்டை சரியாக போடுங்க. அவர் அளவுக்கு இன்னும் சண்டை போட முடியல உங்களால். அவர் சொல்கிற பாயிண்ட்ஸுக்கு நீங்கள் ஈக்குவலாக ஒரு டெக்னிக்கலாக ஒரு கிராமட்டிக்கலாக நீங்கள் வந்து பேச முடியல. ஒரு தோரணையாக பேசுகிறார். இவங்க பூரா என்ன செய்றாங்கன்னா, கோவத்துல வந்து யார் நினச்ச நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ இப்படிலாம் பேசினா நீ இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும், நீ ஒரு ஆளுக்கு பிறந்தியா, என்னங்க எல்லாம் ஆப்ரேஷன். இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் கிட்டத்தட்ட 2025ல் இருக்கிறோம். அவ்வளோ வந்து டெக்னாலஜி ரெஃபரன்ஸ் இங்கே இருக்குது. பீப்புள் எல்லாமே மக்கு கிடையாது. நீங்கள் முன்னாடி பண்ண அரசியல் மாதிரி எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துருச்சு. இன்றைக்கி டிஜிட்டல் வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷனை கையில் கொடுக்குது. ஒரு இன்ஃபர்மேஷன் கிளிக் பண்ணினா அதை தொடர்ந்து ரிலேட்டடாக 100 இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ பெரியாரிஸ்டுக்கு என்னுடைய ஃபைனல் ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, சண்டை கரெக்டாக போடுங்க, நேர்கோட்டில் போடுங்க. சும்மா செத்து போன டேட்டா எடுத்தான் சொல்லாதீங்க. ஆமாங்க, அவர் பார்க்கவே இல்லைங்க, அவர் இல்லத்துக்கு போகவே இல்லை, பிரபாகரனை பார்க்கவே இல்லைங்க. இப்போ என்ன? ஆனால் அந்த மனிதன் பண்ண இம்பேக்ட் யாராவது நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் நேரில் போய் பார்த்தவங்க, படித்தவங்க, பழகுனவங்க, உறவாடினவங்க என்ன பண்ணீங்க? அவர் இறந்த பிறகு மறந்துட்டீங்க. உங்களால் போட முடியுமா? அவர் பிரபாகரன் படம் போட்டிருந்த ஒரு துண்டை போட முடியுமா உங்களால்? இன்னைக்கு சின்ன பிள்ளையிலேருந்து அவ்வளோ பேர்த்து போட்டுவிட்டு இருக்கிறாரு. இது எங்கே இருக்கு? அங்கே போயிட்டார் அவர். அதை போயிட்டு இவர் பார்த்தாரு, பார்த்தாரு, பார்க்கல. இன்னைக்கு மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, சரிங்க இப்போ ஓகே பார்க்கலங்க, இப்போ என்னங்க எங்களுக்கு ஆனால் தெரியுதுங்க, எங்களுக்கு தெரிய வச்சிருக்கிறாருங்க. இதுதான் இங்கே இருக்கிற இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு நான் ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன், எப்படி ஆர்கியூ பண்ணணும், எப்படி சண்டை போடணுங்கிறதுக்கு இன்னும் யோசிங்க, நல்லா பண்ணுங்க. Thank you.